ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையை குமரனுக்கு அரோகரா என்று பதிவிடு. இன்று கந்த சஷ்டி ஆரம்பமாகிறது. என் பிள்ளைக்கு அருள்வாக்கு தர உன் வீடு தேடி வந்துள்ளேன் உன் திருச்செந்தூர் முருகன். கந்தனுக்கு அரோகரா என்று பதிவிடு. ஒரே ஒரு நிமிஷம் உள்ளம் உருகி கண்ணீரை விட்டு முருகா நீ பார்த்துக்கோ முருகா என்று வேண்டிக்கொள். உன் மனதில் ஒரு பிரச்சனை குழப்பமாகவே இருக்கிறது. இந்த கந்த சஷ்டியில் விரதம் இருக்கிறாய். உன் முருகனை நம்பு தங்கமே. இந்த முருகனிடம் சொல், அனைத்தையும் நான் பார்த்துக்கொள்வேன். கவலைப்படாதே. நிச்சயமாக உனக்கு நல்லதை செய்வேன். நீ வேண்டியதை தருவேன். பொறுமையாக இரு. உன் தன்மானத்தை விட்டு கொடுக்காமல் மனச்சாட்சிப்படி நீ நடந்து கொண்டிருக்கிறாய். ஆனால் அதை உன்னை திமிர் பிடித்தது என்று சொல்வார்கள். யார் என்ன வேண்டுமானாலும் சொல்லிவிட்டு போகட்டும், அதை நினைத்தெல்லாம் வருத்தப்படக்கூடாது. நீ யாருக்கும் எந்த இடத்திலும் விளக்கம் கொடுக்க தேவையே இல்லை. நீ செய்வது சரி என்று நினைத்தால் அதை செய்துவிடு. யாருடைய பேச்சுக்கும் இடம் கொடுத்து விடாதே. அப்படியே பேசினாலும் பேசுபவர்கள் பேசிக்கொண்டே இருக்கட்டும் என்று நீ உன் வாழ்க்கையை நோக்கி சென்று கொண்டே இரு. எதையும் மாற்றும் சக்தி உடையவன் இந்த திருச்செந்தூர் முருகன். உன் தலைவிதியை நான் நல்ல முறையில் மாற்றி எழுதிவிட்டேன். இனி பதினாறு செல்வங்களும் பெற்று பெருவாழ்வு வாழப்போகிறாய். இந்த முருகனின் வார்த்தையில் நம்பிக்கை வை. என் வாக்கு சத்திய வாக்கு. கோபப்படாதே. கோபத்தை குறைச்சிக்கோ. வேண்டாததையெல்லாம் இந்த நேரத்தில் நினைக்காதே. அன்பை கொடுக்கிறாய். உனக்கு வேற எதுவும் கொடுக்க உன்னிடத்தில் இல்லை என்றாலும் அன்பை வாரி வாரி கொடுக்கிறாய். அது போதும், அவர்களுக்கு ஆறுதலாக இருக்கும். உன்னை அழ வைக்கிறார்கள், ஏமாற்றுகிறார்கள். ஆனால் அவர்களுக்கு தெரியாது உன்னை பாதுகாப்பது இந்த திருச்செந்தூர் முருகன் என்று. என்னை நம்பிய உன்னை கைவிடவே மாட்டேன். கொஞ்சம் பொறுத்திரு, அனைத்தையும் நான் செய்து காட்டுகிறேன். கந்தனே, நீ இருக்கிறாய் என்று நான் நம்புகிறேன் என்று சொல். கந்த சஷ்டி தொடங்கிய இந்த நாளில் என் பிள்ளை முருகனை நினைத்து விரதம் இருக்கிறாய். உனக்கு என்ன வேண்டுமோ நான் அதை நடத்தி காண்பிக்கிறேன். கொஞ்சம் பொறுமையாக இரு. இந்த விரதம் உன்னை பொறுமையை கடைபிடிக்கச் செய்யும். மனதை வேறு எதுவும் லயிக்காமல் முருகனை நினைத்து கொண்டே இரு. நீ நினைத்தது நிச்சயமாக நடக்கும். முருகனுக்கு அரோகரா என்று பதிவிடு, கந்தனுக்கு அரோகரா என்று பதிவிடு, குமரனுக்கு அரோகரா என்று பதிவிடு. கந்தனை நினைக்க நினைக்க உன் காரியங்கள் அனைத்தும் வெற்றியாகும். நிச்சயமாக வெற்றிவேல் முருகா முடியாத ஒன்றை நடத்தி காட்டுவேன். உன் முருகன் உன் வாழ்க்கையில் இருக்கும்போது எதை பார்த்தும் பயப்படாதே. வாழ்க்கையில் தகுதி உள்ளவனை காட்டிலும் தன்னம்பிக்கை உள்ளவன் தான் இங்கு வெற்றி பெற்று கொண்டிருக்கிறான். தடைகள் பல வந்தாலும் கலங்கி நிற்காமல் உன்னால் முடியும் என்ற நம்பிக்கையோடு நீ முயற்சி செய்து கொண்டே இரு. உன் வெற்றியை நான் உனதாக்குகிறேன். கவலைப்படக்கூடாது. கவலைப்பட்டால் எதையும் மாற்ற முடியாது. உன் வேலையை மட்டும் நீ கவனி, போதும். மற்றவரின் குறை குற்றம் குறை இருந்தால் நான் பார்த்து கொள்கிறேன். உன்னை சரி செய்து கொண்டு என்னை அடையத்தான் நீ இங்கே வந்திருக்கிறாய். என்னிடத்தில் நினைவில் வச்சுக்கோ. பொறுமையாக இருந்து கந்த சஷ்டி கவசத்தை பாடு, முருகனின் பாராயணத்தை பாடு. மனதை ஒருநிலைப்படுத்திக்கோ. கடந்ததை நினைக்காதே. நீ இப்போது என்ன மனதில் நினைக்கிறாயோ, எதை நினைக்கிறாயோ அதை மட்டும் ஒருநிலைப்படுத்திக்கோ. என்னிடம் வேண்டிவிட்டாய் அல்லவா? நிச்சயம் உனக்கு நான் நிறைவேற்றி தருகிறேன். உனக்கான நேரம் வந்துவிட்டது. இனி நீ யாரை தேடியும் செல்ல வேண்டாம். எதை தேடியும் நீ செல்ல வேண்டாம். இனி உன்னை தேடியே அனைத்து வரும். இனி வரும் காலம் உனக்கு பொற்காலம்தான் தங்கமே. எந்த நிலையிலும் உன் மனதை நீ அமைதியாக வைத்திருக்க பழகணும். அமைதியை விட நல்லதொரு ஆயுதம் வேறு எதுவும் இல்லை, ஆறுதலும் இல்லை. உன் வாழ்க்கையில் விரைவில் அற்புதத்தை நிகழ்த்துவேன். இந்த முருகனின் பரிபூர்ண ஆசீர்வாதம் உனக்கு எப்போதும் உண்டு. கருணை கடலே கந்தா போற்றி என்று உன் மனதில் இப்போது சொல்லிக்கொண்டே இருக்கணும். சொல்லிக்கொண்டே இரு. என்னிடத்தில் நீ வந்து என்னை நோக்கி என்னிடம் வேண்டி விரதம் இருந்து கொண்டிருக்கிறாய். என் பிள்ளைக்கு அத்தனையும் செய்து தருவேன். இத்தனை நாட்களாக நீ அனுபவித்து வந்த பிரச்சனைகள் அனைத்தும் தீர்த்து வைக்கப் போகிறேன். இன்னும் பொறுமையோடு காத்திரு. நீ நினைத்தது அனைத்தும் வரிசையாக நடக்கும். அதிசயம் நடக்கும் பார். உன் எண்ணம் தூய்மையாக இருக்கிறது. என் மீது அளவு கடந்த நம்பிக்கை வைத்திருக்கிறாய். அசைக்க முடியாத நம்பி நம்பிக்கை வைத்திருக்கிறாய். அப்படி இருக்கும்போது முருகன் வேலும் மயிலும் என்றும் உனக்கு துணையாக வந்து கொண்டே இருக்கும். பயப்படாதே.
உன்னால் முடிந்தவரை முருகனின் நாமத்தை சொல்லிக்கொண்டே வழிபட்டு கொண்டே வந்தால் அனைத்தும் சரியாகிவிடும். நான் உன்னை விட்டு விலகப் போவதுமில்லை, உன்னை என்றென்றும் கைவிடப் போவதும் இல்லை. இனி உன் எதிர்காலத்தை பற்றி கவலையே வேண்டாம். என் தங்கப்பிள்ளையே, ஏதோ உன்னிடத்தில் வந்து அருள்வாக்கு தந்து கொண்டிருக்கிறேன். இனி உனக்கு எந்த கவலையும் வேண்டாம். அனைத்தையும் நிறைவேற்றி தருவேன். நம்பிக்கை இருந்தால் என்னிடம் நீ கேட்பதெல்லாம் நிச்சயமாக நடக்கும். உன் முருகன் நான் உன்னுடன் இருக்கும்போது உன் பக்கம் எதையும் தீண்ட விட மாட்டேன். உன் விதி மாறக்கூடிய அளவிற்கு ஒரு நல்ல திருப்பம் வரப்போகுது, நிச்சயமாக வரப்போகுது. பொறுத்திருந்து பார். என்னை வணங்கிக் கொண்டே இருக்கிறாய். என்னை வணங்கும் பிள்ளைகளுக்கு நல்லது மட்டுமே நடக்கச் செய்வேன். நம்பிக்கையோடு வணங்கிவிடு, என் நாமத்தை சொல்லிவிடு. நிச்சயமாக புத்தம்புது வாழ்க்கை வாழ்வாய். மங்களம் பொங்கும் நிகழ்வுகள் உனக்காக காத்து கொண்டிருக்கிறது. நடந்ததை மட்டும் நினைத்து கவலைப்படக்கூடாது, கண்ணீர் சிந்தக்கூடாது. இந்த விரதம் இருக்கும் நாட்களில் கண்ணீர் சிந்தக்கூடாது. நீ எதிர்பார்த்த செயலை நான் நடத்தி காண்பிப்பேன். நம்பிக்கையோடு இரு, நன்மை உண்டாகும். குமரனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா என்று சொல். அதை பதிவிடு. உனக்கானது அனைத்தும் நல்லதாக நடக்கும். ஓம் முருகா போற்றி போற்றி.